ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டெக்னிக்கோட பெயர் ho'oponopono technique. Ho'oponopono இந்த வார்த்தை உங்கள் வாயில் வரலைனாலும் பரவாயில்ல, இதில் பயன்படுத்தக்கூடிய அந்த மந்திர வார்த்தைகளை நீங்கள் தினசரி உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள்ஸ் நடக்கும். உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஸ்பீட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து கிளீனிங் மெத்தட். இந்த டெக்னிக் உங்களுடைய எனர்ஜி பிளாக்ஸ்லாம் கிளியர் பண்ண உதவும். உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் கை ஃபுல்லாக கற்களை வச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்ககிட்ட 1 லட்ச ரூபாய் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் உங்கள் கையில் இருக்கிற கற்களை நீங்கள் கீழே போட்டால் தான் அந்த பணத்தை வாங்க முடியும். அது மாதிரி எனக்குள்ளே இருக்கிற அந்த ஆழ்மன பதிவுகளில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறையான விஷயங்களை நான் கிளியர் பண்ணும் பொழுது தான் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிரபஞ்சம் தரக்கூடிய எல்லா பிளெஸிங்ஸையும் நான் வாங்க முடியும். இந்த மெத்தட் பேர் கிளென்சிங் மெத்தட்னு சொல்கிறாங்க, சுத்திகரிப்பு பண்ணுறது. இன்னொரு கம்பேரிசன் பார்க்கலாம். ஒருத்தர் வந்து ஒரு ரூமுக்குள்ளே போகிறாரு. அந்த ரூமில் ஃபஸ்ட்டு ஒரு கெட்ட வாசம் வருது. அவருக்கு என்ன நாத்தனே புரியல. ஃபர்ஸ்ட் ரூமோட டோர் விண்டோஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு ஒன்றும் தெரில, மறுபடியும் அந்த துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரூம் ஸ்ப்ரே அடிக்கிறாரு, பாடி ஸ்ப்ரே எல்லாம் எடுத்து ரூம் ஃபுல்லாக அடிச்சு பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் அந்த வாசம் வரல, மறுபடியும் அந்த கெட்ட வாசம் வீச ஆரம்பிக்குது. அப்புறம் தான் வீடு ஃபுல்லாக தேடி ஒரு மூலையில் ஒரு எலி செத்து கிடக்குது. அந்த எலியை எடுத்துகிட்டு போய் வெளியில் போட்டதுக்கப்புறம் தான் அந்த ரூம்ல இருந்து அந்த பேட் ஸ்மெல் போகுது. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆள் மனசில் பதிஞ்சிருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் ப்ரோக்ராமையும் க்ளீன் பண்ணுறதன் மூலமாக நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஸ்பீடை அதிகமாக்க முடியும். ho'oponopono technique வந்து ஹவாய் மக்கள் 100 வருடங்களுக்கு மேலே பயன்படுத்திட்டு இருக்கிற டெக்னிக். ஆனால் இந்த ஒரு 4-5 வருஷமா இது திடீர்னு ஈர்ப்பு விதி பயன்படுத்துகிற எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி திடீர்னு ஃபேமஸ் ஆச்சு? இதை யார் மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது? ஹவாயில் ஒரு மருத்துவமனையில் ஒரு மென்டல் வார்டு இருக்குது. அங்கே ஒரு 30 மனநோயாளிகள் இருக்காங்க. மனநோயாளிகள்னா சாதாரண மனநலம் பாதிக்கப்பட்டவங்கல்ல, மனநோய் முத்தி போய் கொலையாளிகளாகவும் ரேபிஸ்டாகவும் மாறி போன நோயாளிகள். அந்த ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர்ஸும் நர்ஸும் சரி, அந்த மென்டல் வார்டை கிராஸ் பண்ணும்போது ஒன்றா தலை குனிஞ்சிட்டு போவாங்களாம், இல்லைனா செவுத்து பக்கமாக திரும்பிட்டே போயிடுவாங்களாம். அதாவது அந்த நோயாளிகளோட முகத்தை கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க எல்லாம் ரொம்ப கொடூரமாக இருந்திருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேலை பார்க்க வர்றவங்க யாருமே 10-15 நாளுக்கு மேலே இருக்கிறது இல்லை. வந்த உடனே ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாங்க, இல்லை அடிக்கடி சிக் லீவ்ல லீவ் போட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த நோயாளிகள் ரொம்ப கொடூரமாக இருக்கிறாங்க. எந்நேரமும் சங்கிலிகளால் கட்டப்பட்ட நிலைமையில தான் அங்கே இருக்காங்க. எத்தனையோ மருத்துவர்கள் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. டாக்டர் ஹியூல் என்கிறவரை அந்த மருத்துவமனை நிர்வாகம் அப்ரோச் பண்ணி கேட்குறாங்க, உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா, இந்த நோயாளிகளை குணப்படுத்த ஏதாவது ஒரு வைத்தியம் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நான் அவங்க யாரையுமே பார்க்க போகிறதில்ல, எனக்கு அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் மட்டும் கொடுங்க, நான் வந்து என்னால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணி அவங்கள குணமாக்க முயற்சி பண்ணேன்னு சொல்கிறாரு. எப்படி ஒரு பேஷண்ட்டை பார்க்காமையே குணமாக்க முடியும்? மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை தன்னோட ரூமில் இருந்துக்கிட்டே இந்த ho'oponopono டெக்னிக்கை அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட 4 வருஷத்தில் அந்த வார்டையை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பியிருக்காரு. அது எப்படி பண்ணார்னா, தினமும் அவருடைய ரூமில் உக்காந்து ஒவ்வொரு பேஷண்ட்டோட ரிப்போர்ட்டையும் எடுத்து அந்த நோயாளியோட பேரை படிச்சுட்டு நாலே நாலு மேஜிக் சென்டென்ஸை சொல்லியிருக்காரு. இப்படியே தினமும் இந்த ho'oponopono டெக்னிக்கை அப்ளை பண்ணும்போது 1.5 வருஷம் கழிச்சு நோயின் தீவிரமெல்லாம் நல்லா குறைஞ்சிருச்சு. சங்கிலிகள்லாம் தேவையில்லைங்கிற அளவுக்கு அவங்க இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. 4 வருஷம் கழிச்சு அவங்கெல்லாம் கம்ப்ளீட்டா கியூர் ஆகி வீடுகளுக்கு போயிருக்காங்க. இந்த நிகழ்வை பத்தி கேள்விப்பட்ட ஜோ வைட்டாலேங்கிறவரு இவரை எப்படியாவது கண்டுபிடிச்சி இந்த டெக்னிக்கை இன்னும் டீப்பா கத்துக்கணும், இதை வச்சு ஒரு புக் எழுதணும், மக்களுக்கு இன்னும் உதவணும்னு முயற்சி பண்றாரு. இந்த ஜோ விட்டாலே யாருன்னா சீக்ரெட் மூவில வந்த ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் எக்ஸ்பர்ட். தன்னுடைய ஜீரோ லிமிட்ஸ் அப்படிங்கிற புத்தகத்துல இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் எழுதிட்டு இதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கறத எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ho'oponopono Technique வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகி உலகம் முழுவதும் எல்லா மக்களும் இதை யூஸ் பண்ணி ஹெல்த்லையும் சரி, ஃபினான்ஷியல் கண்டிஷன்லையும் சரி, உறவுகள்லையும் சரி பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி பண்றதுன்னு அடுத்தது பார்க்கலாம். ho'oponopono டெக்னிக்கை எப்படி அப்ளை பண்றது? ho'oponopono டெக்னிக்ல 4 ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து மனம் வருந்துதல், மன்னிப்பு கேட்டல், அன்பு செலுத்துதல், நன்றி கூறுதல். இங்கிலீஷ்ல சொன்னா I am sorry, please forgive me, I love you, thank you. இந்த 4 சிம்பிள் சென்டென்ஸை சொல்லி தான் அந்த கொடூரமான பேஷண்ட்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணாரா அப்படின்னா ஆமாம், உண்மை. இதை தவிர வேற எதுவுமே அவர் அப்ளை பண்ணலை. உணர்வு பூர்வமாக என்கிட்ட இருக்கிற ஏதோ ஒன்று தான் அந்த நோய்க்கு காரணமாக இருக்குன்னு அந்த நோய்க்கு 100% ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு தன்னை க்ளீன் பண்ணுறதன் மூலமாக அந்த நோயாளிகள் குணமாகிறாருன்னு இவர் ஸ்ட்ராங்காக நம்புறாரு. உங்களுடைய அனுபவத்தில் யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுடைய குறைகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு. உதாரணத்துக்கு நான் இப்படி நடந்து போயிட்டு இருக்கேன், ஒரு ஆக்சிடென்ட் அந்த இடத்துல நடக்குது அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட்டுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நானும் பொறுப்பு அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு. இதுதான் குவாண்டம் ஃபிசிக்ஸ் சொல்லுது. எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே கனெக்ட் ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டியை க்ளீன் பண்ணீங்கன்னா அது அந்த இடத்துல இருந்து போகும். நம்ம உணர்ச்சிகளை 2 விதமாக கையாளுறோம். ஒன்று வந்து சப்ரஸ் மோட், இன்னொன்று வந்து எக்ஸ்பிரஸ் மோட். எக்ஸாம்பிளுக்கு உங்கள் ஆஃபீஸில் உங்கள் மேனேஜர் உங்களை கண்டபடி திட்டுறாருன்னா அங்கே உங்களால் திருப்பி திட்ட முடியல அப்படின்னா அந்த உணர்ச்சிகள் எல்லாத்தையும் உங்கள் மனசில் போட்டு அமுக்கிக்குவீங்க. அது வந்து சப்ரஸ் மோடு. வீட்டுக்கு வந்து அதை நீங்கள் ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபு கிட்ட திருப்பி காட்டலாம், இல்லை மனசுலேயே அப்படியே விட்டுறலாம். இன்னொன்று வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறது. உங்களால் திருப்பி பேச முடியிற இடத்துல உங்கள் குடும்பத்திலேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஸ்ட்ரேஞ்சர் யாராவது உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யும்போது அங்கே நம்ம திருப்பி திட்டிடுவோம், அந்த உணர்ச்சிகளை கொட்டிடுவோம். இது ரெண்டுமே ஆபத்து. உங்கள் உணர்ச்சிகளை சப்ரஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்கள் உடலுக்கு கெடுதல். உங்கள் உணர்ச்சிகளை திருப்பி கொட்டும் பொழுது அது உறவு சிக்கல்களுக்கு காரணமாக இருக்குது. இது ரெண்டையுமே பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக மூணாவது ஒன்று பண்ணுங்க. அதுதான் ரிலீசிங் மெத்தட். அதுதான் இந்த ho'oponopono Technique. மன்னிக்கிறது, மன்னிக்கிறது, அன்பு செய்கிறது. எது எதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறது? உங்கள் ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் இடையில ஏதாவது ஒரு காரசாரமாக விவாதம் கிளம்பும் போது அதை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். இல்லைன்னா மனசுக்குள்ளே சைலண்ட்டாக இதை நீங்கள் சொல்லலாம். My dear, உங்கள் ஒய்ஃபோ ஹஸ்பண்ட் நேமோ சொல்லி I am sorry, please forgive me, thank you, I love you. இது இந்த ஆர்டரில் தான் சொல்லணும், இவ்வளோ டைம் தான் சொல்லணும்னு இல்லை. ஜீரோ லிமிட்ஸ் புக்லேயே ஒரு சில இடத்துல ஒரு மாதிரி ஆர்டரில் சொல்லியிருப்பார், இன்னொரு இடத்துல I love you, thank you இது ரெண்டை தான் ரிப்பீட் பண்ணேன்னு டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு. இதை நீங்கள் ஆர்டரில் சொல்கிறீங்களா இல்லை எத்தனை முறை சொல்கிறீங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, உணர்ந்து சொல்கிறீங்களா அதுதான் முக்கியம். அதே மாதிரி உங்கள் வேலையிலையும் சரி இல்லை வியாபாரத்துலையும் ஏதாவது ஒரு சிக்கலான நபர்களை கையாளும் போது அவங்களோட பேரை சொல்லி இந்த டெக்னிக்கை அப்ளை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அந்த பர்டிகுலர் பார்ட்டை சொல்லி, for example, my dear heart, I am sorry, please forgive me, I love you, thank you அப்படி உணர்வு பூர்வமாக அந்த உடலோட பேசுங்க. உங்களுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களோட பேரை சொல்லி இந்த டெக்னிக்கை அப்ளை பண்ணுங்க. இதே மாதிரி தினசரி வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் நெகட்டிவான விஷயங்களை கேட்குறீங்களோ, உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு நியூஸில் ஏதாவது ஒரு கண்ட்ரியில் பற்றியோ இல்லை ஏதாவது ஒரு மாநிலத்தில் இந்தந்த மாதிரி நடக்குது, மோசமான நிகழ்வுகள் நடக்குதுன்னா அந்த மக்களுக்காக I am sorry, please forgive me, I love you, தேங்க்யூன்னு உணர்வுபூர்வமாக சொல்லிட்டு போகும்பொழுது நம்ம சுத்தப்படுத்துகிறோம். நம்ம சுத்தப்படுத்துறது மூலமாக அந்த டோட்டல் கான்ஷியஸ்னஸில் அந்த ஹீலிங்கை கொடுக்குறோம் அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு. இது அட்லீஸ்ட் ஒரு 28 டேஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாள் வரையிலும் நீங்கள் எத்தனையோ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ்லாம் ட்ரை பண்ணி ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, இல்லை அச்சீவ் பண்ணவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 28 டேஸ் இந்த கிளென்சிங் மெத்தடை ho'oponopono டெக்னிக்கை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் எனர்ஜி பிளாக்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை அட்ராக்ட் பண்ண இந்த டெக்னிக் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நம்ம சேனல்லேயே ஒரு சில மக்கள் அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி இதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்கும்போது அவங்களோட பேரை படிச்சுட்டு I am sorry, please forgive me, I love you, thank you அப்படின்னு திரும்ப திரும்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ho'oponopono டெக்னிக்கை அவங்களுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுவேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் கண்ணு முன்னாடி யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி, பேர் தெரியலனாலும் ஜஸ்ட் அவங்கள மைண்டில் கொண்டு வந்து இந்த டெக்னிக்கை அப்ளை பண்ணலாம். இப்போவே கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஏதாவது ஒரு பிரச்சனையா இல்லை ஏதாவது ஒரு கஷ்டமான நிகழ்வை நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த நிகழ்வை நினச்சி அதில் நீங்கள் யாருக்கு அந்த ஹீலிங்கை கொடுக்கணும்னு விரும்புகிறீங்களோ அவங்களோட பேரை சொல்லி ஒரு 10 டைம் உணர்வு பூர்வமாக சொல்லி பாருங்க. அதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இதை பார்த்துட்டு இருக்க உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு நானும் ஒரு விதத்தில் காரணமாக இல்லைன்னா நீங்கள் என்னுடைய அனுபவத்தில் வரமாட்டீங்க. இதுதான் இந்த டாக்டர் ஹியூலன் சொல்கிற கான்செப்ட். ஒருவருடைய அனுபவத்தில் யாராவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் வருது அப்படின்னா அந்த நபர் அந்த நெகட்டிவான விஷயத்துக்கு ஒரு விதத்தில் காரணமாக இருக்காரு. இதுதான் டாக்டர் ஹியூலன் இந்த ஜீரோ லிமிட்ஸ் புத்தகத்தில் ஜோ விட்டாலேட்ட சொன்ன விஷயம். அதனால நானும் உங்களுக்காக I am sorry, please forgive me, I love you, thank you. இன்னொரு அமேசிங் கான்செப்டோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.